இல்ல ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்டா வாசிப்பீங்களா? இப்பொழுது
என்னுடைய மண்ணின் குரல் யூடியூப்ல நீங்க பார்க்கலாம் நம்ம நிகழ்ச்சியை. ஒவ்வொன்றா ஜூம் பண்ண போறாரு வீடியோ பிளேயர்.
இப்பொழுது உங்கள் மத்தியிலே தபேலா இசை கலைஞர் அன்பு தம்பி தஞ்சை மிருதங்கம் மிருதங்கம் சிறப்பாக வாசிக்கக்கூடிய இவருடைய தாத்தா பெரிய பிளேயர், அவருடைய சிசிய புள்ள இதோ உங்கள் மத்தியில அன்பு தம்பி நவீன்.
நன்றி. தபேலா தபேலா எனக்கு தபேலா ஒரு பிள்ளை இருங்க மாமா. முத வாட்ச மிருதங்கம், இப்ப தபேலா. முத வாட்ச தபேலா, இப்போ மிருதங்கம், இப்போ வாசிக்கிற தபேலா. முறைப்படி பயின்றவர். ராகங்கள் பதினாறு உருவான வரலாறு நான் பாடும்போது அறிவாயம்மா. நன்றி நன்றி தம்பி நவீன் அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக தமிழ் பிளேயர் தமிழ் பிளேயர் மாமா வேளாங்கண்ணி அவர்கள் இசையக்கூடிய தமிழ். அடுத்து பேடு பிளேயர் தம்பி உறுதிக்கோட்டை விஜய் அவர்கள் பேடு பிளேயர் தம்பி. காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. வாடி போட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நொகடிச்ச கிளியே, நீயா ஒண்ணு தாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன மொத மொத ராத்திரிக்கு முக்கருக்க வந்தவளே, வாடி போட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நொகடிச்ச கிளியே. காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. வாசக்கதவ ராஜலட்சுமி தட்டுகிற நேரம் இது. நாசவர் சக்கரவர்த்தி மச்சான் ராமச்சந்திரன் அவர்கள். ஆஹா, கலைச்சுடர்மணி ராமச்சந்திரன் அவர்கள். அப்பா.
எவ்வளவு சிறப்பான இசைக்கலைஞர்கள் இன்னைக்கு நான் தேடி பிடிச்சி ரொம்ப ரிஸ்க் எடுத்து இன்னைக்கு பிஸியான டேட்டு எனக்கு தெரியாம வாங்கிவிட்டேன் நிகழ்ச்சியை. இவங்க எல்லாரும் பிடிச்சி வேற நிகழ்ச்சிக்கு போக விடாம ரொம்ப கஷ்டப்பண்ண சொல்லிட்டோம்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லா இசையும் அண்ணன் மோனூர் செந்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல்லேருந்து வர்றாரு. பைக்கில் மதுரைக்கு வரவா இல்லை திண்டுக்கலுக்கு வந்து வராங்க கேட்டார். நீ திண்டுக்கல்ல பைக் போட்டு வந்தேன்னு சொன்னால் இடையில மழை வந்துருச்சு, அதனால இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அப்படி எல்லாருமே லேட் ஆயிருச்சு நிகழ்ச்சி. வந்து நிற்கிற மேடை கொடுக்க லேட் ஆகிவிட்டது. பத்தே ஆளு கொடுத்தாங்க. ஆனா இந்த நிகழ்ச்சி முக்கியமா வந்து தம்பி ஆனந்த் அவர்களின் ஆனந்தனுடைய மகன் சரத் அவர்கள் இந்த நிகழ்ச்சி ரொம்ப சீரும் சிறப்புமா எங்களை கோஆர்டினேட் பண்ணாப்புல கரெக்டா அண்ணன் அழைச்சிட்டு வந்து கருப்புசாமியை பண்ணி சாப்பாடு கொண்டாந்து கொடுத்து மூணு நாளா ஆ பரவாயில்ல. உண்மையிலே நான் கரெக்டாக கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ண கரெக்டாக இது பண்ணாரு. அக்கா வந்து எல்லாரும் தான் எல்லாரும் எல்லாம் அதில் முக்கியமாக தம்பி சொல்லலாம். தம்பிக்கு எங்களுடைய இசைக்குழு சார் நடித்து கொண்டு மாணவர்களுக்கு நடித்து கொண்டு இந்த மாநிலத்திலே முதலிடம் பெற்ற ஐநூறு மார்க்கு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்க்கு நம்ம சமூகத்தில் எடுத்த தங்கை ஜனனி காவிய ஜனனி அவர்களுக்கு எங்களுடைய இசைக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதே மாதிரி நான் நிறைய பேச நினைச்ச டைம் இல்லை. இந்த இந்த பாலத்திலிருந்து கீழே குதிச்சு நாங்கள் குளிப்போம். இந்த பாலத்தில் மீன் பிடிப்போம். இங்கே ஒரு கிணறு இருக்குமே, பெரிய கிணறு. அந்த கிணறுல வந்து சைக்கிள் தண்ணி எடுத்துட்டு போவோம்.
நான் இவ்வளோ இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கேன், இவ்வளோ இளமையாக இருக்கேன், நல்லா இருக்கேன்னு காரணம்னா வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மையிலே சொல்கிறேன், நான் வாழ்ந்த பேரையூர், மேட்டுப்பட்டி, செங்கடப்பட்டி, சாமிவட்டி, புள்ளாயக்குளம் என்பது கண்டிப்பாக சொல்கிறேன். நான் படித்தது கம்மி நாடா ஸ்கூலில் நைன்த்துலேருந்து ப்ளஸ் டூ வரையும் படித்தேன். அவர் முத்தாலம்மன் பாலிடெக்னிக் காலேஜில் படித்தேன். வெளிநாடு போய் ரெண்டரை வருஷம் இருந்தேன். திரும்ப வந்தேன், லெக்சரராக இருந்தேன் ஒரு ஏழரை வருஷம். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த பாடலை திறந்துட்டு மறுபடியும் இப்போ மலேசியா வர்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி என்னோட ஃப்ளைட் டிக்கெட் ரெடி ஆயிடுச்சு. இரண்டு வாரம் கழிச்சு பார்ப்போம். அதுக்கிடையில் நான் நிகழ்ச்சி உங்களுக்கு புக் பண்ணி கொடுப்பேன். சிறந்த கலைஞர்களை வச்சு நான் புக் பண்ணி கொடுப்பேன் தெரிந்து கொண்டு இறுதி பாடலாக நமது மண்ணின் தலைவர், நமது சமூக தலைவர்களை பற்றிய பாடல்.
நிறைவு நிறைவு பாடலாக இமானுவேல், ஜான் பாண்டியன், பசுபதியார் மூன்று பாடல் நிறைவா பாடிடுமா? ஆறடி மனுஷன் தானுங்க, ஜான் பாண்டியன் ஆறுசாமி வீரன் தானுங்க. தேவேந்திர குலத்தின் தெய்வம் தானுங்க. பசுபதி பாண்டியனா மன்னன் தானுங்க. புலமா? ஆமா, ஆறடி வீரன் தானுங்க. ஆறடி வீரன் தானுங்க. எங்க ஜான் பாண்டியன் ஆறுசாமி அண்ணன் தானுங்க. ஆறடி ஆறடி மனிதன் தானுங்க. எங்க ஜான் பாண்டியன் அமோக வீரன் தானுங்க. பார்போற்று பசுபதியார், பார்போற்று பசுபதியார் தங்கம் தானுங்க. பார்போற்று பசுபதியார் தங்கம் தானுங்க. எங்க இமானுவேல், எங்க இமானுவேல் எங்களோட கடவுள் தானுங்க. எங்க இமானுவேல் எங்களோட கடவுள் தானுங்க. ஆறடி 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 வீர எங்கள் பசுபதி. ஆமோ. கொட்டு மலையிலும் கொட்டு மலையிலும் கும்மாளத்தை பாரு, கொட்டு மலையிலும் கும்மாளத்தை பாரு, இது பேரையூரா எங்களோட ஊரு. கொட்டு மலையிலும் கும்மாளத்தை பாரு, கொட்டு மலையிலும் கும்மாளத்தை பாரு, எங்க புண்ணிய பூமி பேரையூராம் பேரு, எங்க புண்ணிய பூமி பேரையூராம் பேரு. பசுபதி யாரின் தங்க மகள் யாரு? பசுபதி யாரின் பசுபதி யாரின் சிங்க மகள் யாரு? பசுபதி யாரின் சிங்க மகள் யாரு? சரித்திர சந்தன பிரியா என்று தானே பேரு. சரித்திர வீராங்கனை சந்தன பிரியார் அன்பு தங்கச்சி பேரு. சரித்திரம் படைத்தவரா சாதனைக்கு உரியவரா, சரித்திரம் படைத்தவரா சாதனைக்கு உரியவரா. சந்தன பிரியாவின் தந்தை தானுங்க, சந்தன பிரியாவின் தந்தை தானுங்க. நம்ம பசுபதியார் நம்மளோட தெய்வம் தானுங்க, நம்ம பசுபதியார் நம்மளோட தெய்வம் தானுங்க, நம்ம இமானுவேல் நம்மளோட தெய்வம் தானுங்க, நம்ம ஜான் பாண்டியன் நம்மளோட தலைவர் தானுங்க. தெல்லு தமிழ் குறையாமல் தெம்மாங்கு மெட்டெடுத்து, தெல்லு தமிழ் குறையாமல் தெம்மாங்கு மெட்டெடுத்து, தெல்லு தமிழ் குறையாமல் தெம்மாங்கு மெட்டெடுத்து, தெல்லு தமிழ் குறையாமல் தெம்மாங்கு மெட்டெடுத்து ஜேக்கப்பு அன்பு தம்பி நிகழ்ச்சி தானுங்க. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் மண்ணின் குரல் ஜேக்கப் தானுங்க. தன்ன நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்ன நன்னே நானே நன்னே தன்னானே, தன நன்னே நானே நன்னே தன்னானே, தானே தானே நன்னே தானே தானே நன்னே நானே நன்னே தன்னானே, தானே தானே நன்னே நானே நன்னே தன்னானே, தானே தானே நன்னே நானே நன்னே தன்னானே, தானே தானே நன்னே நானே நன்னே தன்னானே. நன்றி நன்றி நன்றி. இந்த இசை நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக எம்மை அழைத்த அன்பு தம்பி ஜேக்கப் அவர்களுக்கும் இசைக்குழுவினர் நன்றி சொல்லி
இந்த வாய்ப்பை எங்களுக்கு அளித்த.